ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு beauty_tips தாங்க பார்க்க போகிறோம். லிப்ஸ்டிக் காஞ்சி போய் இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, கிளிசரினை எடுத்துக்கோங்க. அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உதடு அல்வா துண்டு மாதிரி இருக்குங்க. செஞ்சு காட்டுறேங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பட்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கிளிசரினை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டேங்க. அதை வந்து உதட்டில் தடவிக்கோங்க. இப்போ லிப்ஸ்டிக் போட்டு பாருங்கள். இப்போது லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணியாச்சுங்க. மேலே கொஞ்சம் தடவுங்க கிளிசரினை. பாருங்கள் எவ்வளோ ஈவனாக லிப்ஸ்டிக் பரவி இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.